வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், நன்றாக கேளுங்கள். இன்று ஆடி தபசு, அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய தபசு. இந்த தபசு என்பது நமது சங்கரன் கோவிலில் தான் இதுக்கு முக்கியமாக ஒரு விசேஷமாக எல்லா ஊரிலும் கடவுளுக்கு விசேஷம் நடந்து இருந்த நடக்கிறது என்றாலும் சங்கரன் கோவிலில் இது மிக விமர்சையாக நடக்கிறது. எப்படி சேலத்தில் கோட்டை மாரியம்மன் என்றும், நமது ஈரோட்டில் பண்ணாரியம்மன் என்றும், திருச்சியில் சமயபுரம் மாரியம்மன், மூல மூலைக்கு மாரியம்மன் கோயில் இருந்தாலும் ஆங்காங்கே இருக்கும் தெய்வங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. அதுபோல சங்கரன் கோயில் இருக்கும் கடவுளுக்கு ஆடி தவசுக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள், அங்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஐதீகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் இன்று வந்து வியாழக்கிழமை வருகிறதுனால் குரு பகவானுக்கு உகந்த நாள். அதாவது நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், குரு பகவானுக்கு உகந்த நாள் ஆடி தபசு வருகிறது. நன்றாக மழை பொழியும், உலக லெவலில் மழை நன்றாக பெய்யும், விஞ்ஞானத்தையே மிஞ்சுற அளவுக்கு மழை பெய்யும். அவர்களை ஆராய்ச்சி பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மழை பெய்யும் என்று சோழி சொல்கிறது, நான் இல்லை. மழைக்கு பஞ்சம் இல்லை இந்த ஆண்டு. வெள்ளங்கள் கடை உருண்டு ஓடும் என்று சொல்கிறது. அப்படியே கண்கூடா காட்சியாக இருக்கிறது இந்த வருடம். ஆனால் எந்த அது பாதிப்பு இருந்தாலும் மழை பெஞ்சாதான் தண்ணி, அதனால் மழை பெய்யும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளை வரலட்சுமி விரதம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்று நான் சொல்லுகிறேன். வரலட்சுமி விரதம் நாளை வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் பெண்களுக்கு உகந்த நாள். பெண்கள் அனைவரும் அவரவர்கள் விருப்பம் போல் விரதம் இருக்கிறவர்கள் இருக்க முடிந்தால் இருக்கலாம், விரதம் இருக்க முடியாதவர்கள் விரதம் இருப்பது ஒன்று நூற்றுக்கு நூறு கட்டாயம் அல்ல. அது கடவுள் அதால் யாரையும் விரதம் இருக்க சொல்லவில்லை. நாம் தான் விரதம் இருக்கணும்னு பழமொழியை அந்த காலத்திலிருந்து உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே விரதம் இருக்கிறவர்கள் இருக்கலாம். பகவானை அவரவர்கள் இல்லத்தில் சந்திக்கலாம், கோயில் குளத்துக்கு சென்றும் சந்திக்கலாம். வரலட்சுமி விரதம் என்று பெண்கள் நன்றாக தெய்வத்தை வணங்குங்கள். உங்களுடைய வீட்டிலேயே வணங்குங்கள், அதனால் தவறே கிடையாது. நீங்கள் எல்லா படமும் வீட்டில் வைத்திருப்பீர்கள். அந்த ஆன்மீகத்தில் இருக்கும் பெண்கள் அனைவரும் அனைத்து தெய்வங்களும் வீட்டில் வைத்திருப்பீர்கள். அது வீட்டிலேயே நீங்கள் நன்றாக வணங்கி வீட்டிலேயே நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை செய்தால் கடவுள் உங்களை தேடி வருவார். நீங்கள் கோயிலுக்கு போய் அவங்களுடைய இவங்களுடைய நியாயத்தை பேசி வீட்டிலேருந்து நினச்சிட்டு வந்தது மறந்துடுவீங்க. அதுவும் சில காரணங்கள் இருக்கிறது. கோயிலுக்கு போகிறோம் போங்க. உங்களுக்கு திருமணமாகாதவர்கள், புத்திர பாக்கியார், வீட்டில் கஷ்டம் உள்ளவர்கள், பிஸ்னஸ் நஷ்டம் உள்ளவர்கள் எல்லாரும் இந்த வரலட்சுமி விரதத்தை முறையாக நன்றாக வணங்கினால் உங்களுக்கு பலன் நன்றாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுதான் வரலட்சுமி. அதுக்கு அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம். அது ஒரு முக்கியமான நாள். நன்றாக இந்த ஆடியில் அவ்வளவு விசேஷமான தினங்கள் வருகிறது. ஆகவே மக்கள் அனைவரும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற பண்டிகையை நன்றாக கொண்டாடுங்கள். தெரியாதவர்கள் எங்களை போல உள்ள ஜோதிடர்களை அணுகுங்கள். நான் சோழியில் போட்டு எத்தனையோ காரியங்கள் சொல்லியிருக்கிறேன், நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏற்கனவே அக்னி நட்சத்திரப்பவே சொல்லியிருக்கிறேன். மார்ச் மாதம் பத்தாம் தேதி மழை பொழியும், அப்போ இருந்து அக்னி தெரியாது மழை பொழியும். அதே மாதிரி வடநாடு இங்கே உலக நாடு எல்லா நாட்டிலும் மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. சோழி அந்த அளவுக்கு நன்றாக எனக்கு நான் போடும்போது அந்த பலன் கிடைக்கிறது. ஆகவே சோழி பார்க்க விரும்புகிறவர்கள் என்னை சந்தியுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில், பழைய நெய் மாற்று அருகில் அலுவலகம் திறந்திருக்கிறேன். அங்கு வருபவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். காலை ஏழு மணி முதல் மனிதம் பன்னெண்டு மணி வரை தான் சோழி பார்க்கப்படும் என்பதை நான் உறுதியாக உறுதியாக சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் பார்க்கிறவர்கள் தயவுசெய்து சப்ரைஸும் பண்ண மாட்டேங்கிறீர்கள், லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீர்கள், காமெண்ட்ஸும் பண்ண மாட்டேங்கிறீர்கள். ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் ஆடி மாத பலன் சொல்லியிருக்கிறேன். அந்த பலனில் உள்ளவர்கள் ஏதோ உங்களுக்கு பலன் இருந்தால் எனக்கு ஒரு பலனாக சர்ப்ரைஸ் இதை செய்யுங்கள். வணக்கம். ஓ நமச்சிவாயா.